கன்னட மொழி கதை பூர்ண சந்திர தேஜஸ்வியின் சுதந்திர திருநாளில் பகுதி 2. விண்ணப்பம் எழுதிக் கொடு, மேலே அனுப்பி வைக்கிறேன். தாசில்தார் தபாரை ஏறெடுத்து பாராமலே பதிலளித்தார். நகராட்சி வட்டாட்சிக்கான தேர்தல் நெருங்கியது. வேட்பாளர்களின் சலசலப்பு அதிகரித்தது. ஒரு வேட்பாளர் பண்டப்பா தபாருக்கு தெரிந்தவர். அவரிடம் முறையிடவே தீவிரமாக எடுத்துக்கொண்டார். செட்டியாரே, எப்படி உங்களுக்கு பென்ஷன் இல்லாமல் போகும்? வாங்க விசாரிக்கலாம். இல்லைன்னா சர்க்கார் பேரில் கேஸ் போட்டு வசூல் பண்ணிடுவோம். பண்டப்பா சிவந்தான். தீவிரமான சமூக தொண்டன் அவன். இருவரும் தாசில்தாரை சந்தித்தார்கள். தாசில்தார் சொன்னார், இவர் பிராவிடன்ட் ஸ்கீம்ல பென்ஷன் ஸ்கீம்ல எதிலே வருகிறேன்னு தெரியல, அதனால தான் மேலிடத்திற்கு எழுதி கேட்டிருக்கிறோம். பண்டப்பா கணக்கு போட்டு பார்த்து, பிராவிடன்ட் பண்டில் 8000 வரும், கவலையை விடுங்க என்று ஆறுதல் கூறினான். இதுதான் ராஜ யோகமா? மனைவிக்கு வந்திருக்கிற ராஜ ரோகம் ராஜ யோகத்தை தரும் என்று டாக்டர் சில்வா சொன்னாரே. இந்த பணம் வந்ததும் அப்பம்மாவுக்கு நன்றாய் வைத்திய வசதியெல்லாம் செய்ய வேண்டும். ஓய்வூதியம் வரப்போவதாக சொல்லி பல நண்பர்களிடம் தபார் கைமாற்று வாங்கியிருந்தான். தினமும் தாசில்தார் ஆபீஸுக்கு போய் விசாரித்துவிட்டு வருவான். வீட்டில் மனைவியின் உடல்நிலை மோசமாகிக் கொண்டே இருந்தது. அதிக நேரம் படுத்த படுக்கைதான். ஒரு நாள் ஏதோ காரியம் செய்யும் போது அப்பம்மா கால் இடறி கட்டை விரலில் காயம் பட்டுவிட்டது. பச்சிலையை அரைத்து கட்டு போட்டு கொண்டு வீட்டு வேலையை கவனிக்கலானாள். தாலுகா ஆபீஸிலிருந்து வந்த தபார் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருந்தான். அப்பி, ஹெட் கிளர்க் ராவ் சொன்னார், எனக்கு பிராவிடன்ட் ஃபண்டில் கிட்டத்தட்ட 17,000 ரூபாய் கிடைக்குமா. தாசில்தார் சொன்னார், நான் வேலை செய்த ஆபீஸ்களிலிருந்து சர்டிபிகேட் வாங்கி வரணுமா. சர்டிபிகேட்டுகளை சேகரித்து கொடுத்ததும் பணம் கிடைத்திடும். அப்புறம் நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்துடும். கணவன் முகத்தில் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் ததும்புவதைக் கண்டு அப்பம்மா கவலைப்படலானாள். இவர் நம்பியது எது பலித்திருக்கிறது? பணிபுரிந்த அலுவலகங்களிலிருந்து சான்றிதழ்கள் வாங்கி வருவது எளிதென்று ஏமாந்திருந்த தபார் செட்டிக்கு இப்போதிருந்த மகிழ்ச்சியை குலைக்க மனைவி விரும்பவில்லை. ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருப்பவளையே தடவி கொடுத்தான். ஆறுதலாக சொன்னான். அப்பி, டாக்டர் சில்வா சொல்லியிருக்கிறார், ஒரு ஸ்பெஷல் இன்ஜெக்ஷன் இருக்கிறதாம். அதை போட்டுக்கொண்டா உன் வியாதி சீக்கிரமா விலகிடுமா. எதுக்கும் காலம் அதிர்ஷ்டம் எல்லாம் கைகூட வேணும் பாரு, கொஞ்ச நாள் பொறுத்துக்க. ஒவ்வொரு ஆபீஸா ஏறி இறங்கினான். எல்லா இடங்களிலும் புதுமுகங்கள் அலட்சியமாக எதிர்கொண்டார்கள். ஐயா, நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன். தினமும் சாப்பாட்டுக்கே வழி இல்லை. நான் இங்க வேலை செய்ததுக்கு ஒரு சர்டிபிகேட் எழுதி கொடுங்க. இதுக்காக என் பிராவிடன்ட் ஃபண்டு சர்க்கார் கிட்ட முடங்கி கிடக்குது. சீக்கிரமா கொடுங்க ஐயா. தபார் செட்டியின் ஃபைல் பருமனானதுதான் பலன். போகிற இடங்களெல்லாம் தாம் வேலை பார்த்த காலத்தின் நிர்வாக சிறப்புகளையும் வெள்ளைக்கார ஆட்சி திறமையும் சிலாகிக்காமல் தபார் செட்டியால் இருக்க முடியவில்லை. கேட்பவர் அனுதாபத்தோடு அவனை பார்த்தார்கள். அவனை போன்ற பொதுஜனம் அந்த காலம் திரும்பி வராதா என்று ஏங்கியது. நகரசபை உறுப்பினராக தேர்தல் களத்தில் நிற்கும் பண்டப்பா ஒரு நாள் தபாரிடம் சொன்னான். செட்டியாரே, கவலைப்படாதிரும். நான் பணம் கொடுத்து உம்மை மந்திரியிடம் கூட்டி போகிறேன். பெங்களூருக்கு ஒரு தடவை போய் வருவோம், எல்லாம் சரியாகிவிடும். தபாருக்கு இக்கட்டான நிலைமை. அப்பம்மாவை யாரிடம் விட்டு போவது? யார் அவளுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுப்பார்? கால் கட்டை விரலில் பட்ட காயம் ஆறவில்லை, புரையோடி இருக்கிறது. கட்டை விரலையே வெட்டி எடுக்கணுமாம். போன வாரம் சர்க்கார் ஆஸ்பத்திரியில் காட்டிய போது டாக்டர் கண்டிப்பா சொல்லிவிட்டார். அதுக்கு நிறைய செலவாகுமாம். நாசமா போகிற டாக்டர் கட்டை விரலில் புண்ணானால் விரலையே வெட்டி போடணுமாம். தலையிலே காயம் பட்டால் கழுத்தோடைய வெட்டி போடுவான். ஆஸ்பத்திரி வைத்தியம் வேண்டாம் என்று சொல்லி நாட்டு வைத்தியரிடம் கொண்டு போய் காட்டினான். அவர் கொடுத்த களிம்பு மருந்துகள் எல்லாம் மசியவில்லை. தபார் செட்டியின் ஃபைல் இறுதி கட்டத்தை எட்டி கொண்டிருந்தது. தபாரின் விடாமுயற்சி, அலைச்சல், நச்சரிப்புகளை பார்த்த தாலுகா ஆபீசர் சிப்பந்திகள், இந்த கிழவனுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கு, பண ஆசை, பேயா அலைறான், எப்ப பார்த்தாலும் இதே வேலைதான் என்று விமர்சித்தார்கள். தபார் பொருட்படுத்தவில்லை. படுகேரில் உள்ள லேவாதேவிகாரர் சுப்பையா செட்டியிடம் போய் கெஞ்சினான். தபார் செட்டி, ஐயா, சர்க்காரிலிருந்து பென்ஷன் பணம் வரணும், சீக்கிரம் வந்துடும், கொஞ்சம் பணம் கடன் கொடுங்க, அவசரமா வேண்டியிருக்கு, என் சம்சாரத்துக்கு வைத்தியம் செய்யணும், நிலைமை மோசமா இருக்கு. செட்டி சொன்னார், சர்க்காரிலிருந்து வரவேண்டிய பணமும் சுடுகாட்டுக்கு கொண்டு போன பணமும் ஒன்று. முதலிலே இதை விசாரி. நீ காலமாகறதுக்குள்ள உன் பணம் உன் கைக்கு வருமா? இதை விசாரிப்போ. இந்த அச்சாணிய பேச்சு தபார் செட்டியை நிரம்பவும் வருத்தியது. இது என்ன வருமுன் உரைக்கும் சமாச்சாரமா? அடக்கடவுளே! தபார் செட்டியின் முகம் கவிழ்ந்தது. கண்கள் கலங்குவதைக் கண்ட செட்டிக்கு நாம் ஏன் இப்படி சொன்னோம் என்று கழிவிரக்கம் ஏற்பட்டது. தபார் கவலைப்பட்டு என்ன பிரயோசனம்? இந்தா இதை வச்சுக்கொள் என்று சொல்லி 4 ரூபாய் கொடுத்தார். தபார் வாங்கி கொள்ளவில்லை. ஆண்டவன் ஆணையாக சொல்றேன் முதலாளி, நான் பிச்சை கேட்க வரவில்லை. இந்த 4 ரூபாயிலே என்ன காரியமாகும்? பெரிய மனசு பண்ணி கடன் கொடுத்தால் உதவியாக இருக்கும். 400 ரூபாய் தேவைப்படுது என்று சொல்லி சிறிது நேரம் காத்திருந்துவிட்டு வெறுங்கையுடன் வீடு திரும்பினான். ஷெட்டியின் பேச்சு எதிரே கொழுந்துவிட்டு எரியும் திவாலை போல உண்மையாக சுட்டது. ஃபைலும் வீட்டுக்காரியின் கால் புண்ணும் போட்டி போட்டுக்கொண்டு வளர்ந்தன.
கட்டை விரலில் பட்ட காயம் முழங்கால் வரையில் புரை ஓடி ரணமாகிவிட்டது. அப்பம்மா வலி தாளாமல் துடிதுடித்தாள். தாசில்தார் சொன்னார், ஃபைலை மேலிடத்திற்கு அனுப்பியிருக்கிறோம். வந்ததும் நடவடிக்கை எடுக்கிறோம். மூன்றாம் நாள் போய் தாசில்தார் எதிரில் கை கட்டி நின்ற தபார் செட்டியை பார்த்ததும் அவர் எரிந்து விழுந்தார். கொள்ளை மாட்டுல கொண்டு போய் வச்சிருக்கிறோம். கையோடையே கொண்டு வர பெங்களூருக்கு போய் வரணும், புரிஞ்சுக்க. நகராட்சி மன்ற வேட்பாளர் பண்டப்பாவின் யோசனைப்படி இருவரும் மாவட்ட தலைநகர் சிக்மகளூர் போய் வர முடிவு செய்தார்கள். ஃபைல் அங்கு போய் பிறகு பெங்களூர் போகும். நிலைமையை தெரிந்து கொள்ளலாம், துரிதப்படுத்தலாம். காலையில் போய் மாலையில் திரும்பிவிடலாம். இருவரும் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். தபாரின் கோரிக்கையை விவரித்து விட்டு சம்பந்தப்பட்ட ஃபைல் பற்றி விசாரித்தார்கள். முன்னின்று பேசியது பண்டப்பா. பெரிய அதிகாரி ஆத்திரத்துடன் கத்தினார். இங்கே எதுக்கு நீங்க வரணும்? நீங்க முறைப்படி தாலுகா ஆபீஸ் மூலமா வந்திருக்கணும். பக்கத்தில் இருந்த பியூன் கழுத்தை பிடித்து தள்ளாத குறையா அவர்களை வெளியேற்றினான். பிறகு வெளியே வந்த தபார் செட்டியை மட்டும் பெரிய அதிகாரி அழைப்பதாக சொல்லி அழைத்து போனான். அவர் அறிவுறுத்தினார், பெரியவரே, உம்மை பார்த்தால் அப்பாவி மனிதராக தெரிகிறீர். இந்த பண்டப்பா குண்டப்பா சவகாசமெல்லாம் உமக்கு வேணாம். அரசியல்வாதி, மடா முழுங்கி ஆசாமி. இவனோட சுத்தரத நிறுத்திக்கும். பண விவகாரம் இவனுக்கு கை அரிக்கும். உம்ம பணம் முன்னே பின்னே கிடைக்கும். அவசரப்படாமல் இரும். சுதந்திர தின வெள்ளி விழா கொண்டாட்டத்துக்கு தடபுடலாய் ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கு. ஃபைல்களை கவனிக்க எவனுக்கும் ஓய்வு கொஞ்சம் தாமதமாகும். பொறுத்துக்கும் ஐயா, இவனுங்க சங்காத்தான் வேண்டாம். தபார் செட்டியின் முதுகை ஆதரவாக தட்டி கொடுத்து அனுசரணையாய் பேசி அனுப்பி வைத்தார் பெரிய அதிகாரி. பண்டப்பா கிளம்பும் போது சொன்னது ஞாபகம் வந்தது. செட்டியாரே, உம் நிலைமை எனக்கு தெரியும். போக்குவரத்து செலவெல்லாம் என்னுடையது. நீர் பைசா காசு கொடுக்க வேண்டாம். எலெக்ஷன் போது உம் பேட்டை வாசிகளுடைய வாக்குகளை எனக்கு வாங்கி கொடும் போதும். இப்படி உதவிக்கரம் நீட்டும் சமூக தொண்டனை போய் இந்த ஆபீசர் குறை கூறுகிறாரே. இருவரும் வீடு திரும்பும்போது இரவு தொடங்கிவிட்டது. கணவனை கண்டதும் அப்பம்மா வாய் விட்டு அழுதுவிட்டாள். நான் விஷத்தை தின்னு உசுரை விட்டுறேன். என்னால இந்த வலி வேதனையை தாங்க முடியல. முதல்லயே என் காலை வெட்டி எடுங்க என்றாள். தபார் சமாதானப்படுத்தினார். பொறுத்துக்க அப்பி, என் ஃபைல் கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கு. சீக்கிரமே பணம் கைக்கு வந்து சேரும். நீ பயப்படாத. உன்னை பெங்களூருக்கு அழைத்து போய் வைத்தியம் பார்க்கிறேன். பெரிய ஆஸ்பத்திரியில பெரிய டாக்டர் கிட்ட காட்டுறேன். கொஞ்சம் பொறுத்துக்க. எப்படியும் அப்பா அம்மாவை பிழைக்க வைத்து விடலாம் என்கிற நப்பாசை தபார் செட்டியை தாசில்தாரிடம் விரட்டியது. இம்முறை தாசில்தார் சிறிது அனுதாபத்துடன் பதில் சொன்னார். பெரியவரே, உங்க ஃபைல் சிக்மகளூரிலிருந்து திரும்பி வந்திருக்கு. ஒரு வில்லங்கம். கலெக்டர் ஆபீஸில் ஒரு கிளர்க் ஆட்சேபனை எழுதியிருக்கிறான். தபார் செட்டி பிறந்து வளர்ந்த ஊரிலிருந்து பட்டாமணியும் கர்ணம் இரண்டு பேரும் கையெழுத்து போட்ட சர்டிபிகேட் தேவை. அதை இணைக்கப்பட்ட பிறகுதான் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க இயலும்.
வீடு திரும்பிய தபாரிடம் அப்பம்மா அழுதாள். எனக்கு எந்த வைத்தியமும் வேண்டாம். நாலணாக்கு விஷம் வாங்கிக் கொடுங்க, நிம்மதியா போய் சேருவேன். வலி தாள முடியலையே. தபார் செட்டியின் வாழ்க்கையில் மிக மிக சோகமான தருணம் இதுதான். அவனிடம் நாலணா காசு கூட இல்லை. அந்த வேதனையை மட்டுப்படுத்தி கொள்ளவோ என்னவோ வாய்விட்டு ஆராற்றினான். இங்கிலீஷ்காரனுக ஆண்டு வந்த காலம் எவ்வளவு நல்லா இருந்தது. நின்னபடியே உத்தரவு போடுவாங்க. எத்தனை நிலம் பட்டா வாங்கி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு உத்தரவுகள் உடனுக்குடனே போட்டிருக்காங்க. எவ்வளவு நிம்மதியா இருந்தாங்க ஜனங்க. இப்பவும் தான் சர்க்கார் நடத்துறானுங்க. வாழவும் விடமாட்டானுங்க, சாகவும் விடமாட்டானுங்க. சர்டிபிகேட்டு வேணுமா சர்டிபிகேட்டு. இதுக்காகவா சுதந்திரம் சுயராஜ்யம் கேட்டாங்க? தபார் செட்டியின் ஃபைல் மேலிடத்திற்கு புறப்பட்ட இடத்திற்குமாக அலைந்து கொண்டிருந்தது. நாட்கள் கடந்து கொண்டிருந்தன. வட்டிக்கடை செட்டி சொன்னது உண்மையிலே பலிக்கும் போலிருந்தது. மனைவியை பிழைக்க வைக்க முடியும், பிராவிடன்ட் பணம் கிடைக்கும். இவ்விரு ஆசைகளும் வெறும் கனவாகி கரைந்தன. சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் காலையில் தாசில்தார் தபாரை கூப்பிட்டு அனுப்பினார். எதிரே வந்து நின்ற தபார் செட்டியை வெறுப்பும் வேதனையுமாக பார்த்து தடுமாறும் குரலில் எரிந்து விழுந்தார். என்ன மனிதன்யா நீ? உன்னை பத்தி போலீஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு. நீ நக்சலைட் கம்யூனிஸ்ட் பண்டப்பா கூட சிக்மகளூர் போய் வந்திருக்கியாமே. அங்கே டிசி ஆபீஸில் தகராறு பண்ணீங்களாமே. பெரியவரே, உங்க கஷ்டங்களை பார்த்து எனக்கே பாவமாக இருக்குதுயா. ஆண்டவன் உமக்கு இந்த நிலைமையிலையும் புத்திசாலித்தனத்தை கொடுக்கலையே. போராத காலம்தான். சரி போம், இன்னைக்கு உமக்கு சாதகமாக சிபாரிசு பண்ணி குறிப்பு எழுதுறேன். உம்முடைய ஃபைல்ல சுதந்திர தின வெள்ளி விழா கொண்டாட்டத்துக்கு டொனேஷன் கொடுமையா, கணிசமா கொடும். தபார் செட்டியின் முகத்தில் இயற்கைக்கு மாறாக சிரிப்பு வெளிப்பட்டது. எவ்வித சலனமும் இல்லாமல் தபார் சொன்னான். தாசில்தார் ஐயா, என் பிராவிடன்ட் பண்டு பணம் பூராவையும் எடுத்துக்கோங்க. தாசில்தாருக்கு புரியவில்லை. சந்தேகத்துடன் தபாரை உற்று பார்த்தார். இவன் இயல்பாகத்தான் பேசுகிறானா? தபாருக்கு புரிந்துவிட்டது. இது கொடுங்கோல் ஆட்சிக்கே உரிய கொடிய பகட்டான ஆயுதங்கள். தயவு தாட்சணமில்லாத வியூகம். இது ஃபைல்களை வெளியே விடாமல் தடுக்கும் சைத்தான் வியூகம். இதில் போலீஸ் மேலதிகாரி, உதவியாளர், தாசில்தார், கிளார்க், கர்ணம், பட்டாமணியம், தலையாரி இப்படி நிறைய சிப்பாய்கள் கூடியிருக்கிறார்கள். மனிதனையும் மனிதாபிமானத்தையும் மானுட பண்புகளையும் கடித்து குதறி துப்பிவிடும் கொடிய விலங்குகளின் வியூகம். இந்த தாசில்தார் மனிதனை கருவாடு மாதிரி காய வைத்து ஃபைலுக்குள் திணித்து நார வைக்கும் கிராதகன். எனக்கு சாதகமாக சிபாரிசு பண்ணி எழுதப் போகிறானாம். என்னை போல எத்தனை மனித ஜீவன்கள் ஆவிகள் உருவில் இவர்களுடைய ஃபைல்களில் அடைப்பட்டு மேஜைக்கு மேஜை ஏங்கி தவித்து அலைகழிப்புக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கின்றனவோ.
தபார் செட்டியின் கண்ணிலிருந்து நீர் பெருகியது. தனக்காகவும் மனைவிக்காகவும் எதிரே இருக்கும் தாசில்தாருக்காகவும் மற்ற சிப்பந்திக்காகவும் அவன் அழுது கொண்டிருந்தான். இவர்களுக்கும் இதே கதிதானே ஏற்படப் போகிறது. தபார் அங்கேயே இடிந்து உட்கார்ந்து விட்டான். சில அனுதாபிகள் அவனை எழுப்பி வீட்டில் கொண்டு போய் விட்டார்கள். சில தினங்களில் தபார் எப்படியோ சிரமப்பட்டு மனைவியை பக்கத்து நகர் அரசாங்க மருத்துவமனைக்கு சேர்க்க அழைத்து போனான். அங்குள்ள அதிகாரி சொன்னார், நீங்க சர்க்கார் ஊழியர் என்பதற்கு ஒரு சர்டிபிகேட் வாங்கி வரணும். கூடவே முனிசிபாலிட்டி ஊழியர் அரசாங்க ஊழியர்தான் என்பதற்கு ஒரு சர்டிபிகேட் தேவை. அது வந்த பிறகு சேர்த்துக்கொள்வோம், ஆபரேஷன் செய்வோம். தபார் செட்டி பதில் பேசாமல் மனைவியை வீட்டுக்கு கூட்டி வந்தான். வழியிலேயே அவன் நினைவு இழந்தான். வாயில் நுரை ததும்ப தொடங்கிவிட்டது. வழியில் இருந்த கசாப்பு கடைக்காரரிடம் தபார் வேண்டிக் கொண்டான். யூசப் பாய், என் மனைவி வண்டியில பிரக்ஞை இல்லாமல் கிடக்கிறாள். அவளுடைய வலது காலை முழங்கால் வரைக்கும் வெட்டி எடுக்கணும். உம்மால் முடியுமா? கசாப்பு கடையில் நாலைந்து வெட்டப்பட்ட ஆட்டுத்தலைகள் வானத்தை வெறித்து பார்த்து கொண்டு தொங்கின. தோலுரித்த உடல்களும் கால்களை பரப்பிக்கொண்டு தொங்கின. யூசப் வேடிக்கையாய், ஏன் தபார் பாய், பெஞ்சாதி காலை வெட்டி போட்டு சூப்பு வைக்க போறீங்களா என்று கேட்டான். கடைக்கு வந்திருந்த வாடிக்கையாளர்கள் இந்த நகைச்சுவை நையாண்டியை ரசித்து அட்டகாசமாக சிரித்தார்கள். பச்சை இறைச்சி துண்டுகளை சேகரித்து தின்றே கொழுத்து போயிருந்த தெருநாய் ஒன்று குப்பையில் கிடந்த எலும்புகளையும் நக்கியும் கடித்தும் சுவைத்துக் கொண்டிருந்தன. தொங்கிக் கொண்டிருந்த ஆட்டு இறைச்சிகளிலிருந்து சிவந்த நீர்த்துளிகள் சொட்டிக் கொண்டிருந்தன. பக்கத்து பழக்கடையில் பலாசுளைகளின் மீது மொய்த்து கொண்டிருந்த ஈக்களை ஓர் அழுகேறிய சிறுவன் கைகளை வீசி விரட்டி கொண்டிருந்தான். தபாருக்குதான் செத்துவிட்டதாகவும் ஆவியாக திரிவதாகவும் தோன்றியது. படுகரே ஜனங்கள் பேசிக்கொண்டதில் இருந்து தெரிந்தது, மனைவி அப்பம்மா இறந்து போனதும் தபார் செட்டி வாய்விட்டு சிரித்தானாம். அப்படியும் அவனை பைத்தியம் என்று ஜனங்கள் பிரகடனப்படுத்தவில்லை. அவர்கள் இன்னும் எதையோ எதிர்பார்த்து பொறாமையுடன் காத்திருப்பதாக தெரிகிறது. தபார் செட்டிக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள் மற்றவர்களுக்கும் ஏற்படும், ஏற்படட்டும் என்று காத்திருக்கிறார்களோ? சில பேர்கள் மட்டும் தபார் செட்டியை பார்க்கும் போதெல்லாம் ஒரு நடப்பு நிலவரத்தை, கசப்பான உண்மையை உணர்கிறார்கள். இந்த சமூக அமைப்பில், அரசு இயந்திரத்தில், மனிதரின் மனப்போக்கில் பயங்கரமான கோளாறுகள் புகுந்துவிட்டன. உடனே இனம் புரியாத அச்சத்தால் அவர்கள் நடுங்கி போகிறார்கள். சுதந்திர திருநாளின் வெள்ளிவிழா தருணத்தில் தபார் செட்டிக்கு பைத்தியம் பிடித்தது சந்தர்ப்பவசமான தற்செயல் நிகழ்ச்சிதான். தலைவர்களும் புத்திஜீவிகளும் தியாகிகளும் தொண்டர்களும் பாருக்குள்ளே நல்ல நாடான நம் பாரத நாடு சுதந்திரம் பெற்ற பெருமையை பாராட்டி பேசினார்கள். மூலை முடுக்கெல்லாம் ஒலிபெருக்கிகள் தேசபக்தி பாடல்களை இசைத்துக் கொண்டிருந்தன.
இந்த சமயத்திலும் தபார் செட்டி உரத்த குரலில் அந்நிய ஆங்கிலேயரின் ஆட்சிக்காலச் சிறப்புகளைச் சிலாகித்துப் பேசினான். கேட்பவர்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தனக்காகவே பேசிக் கொண்டான். இந்தக் கிழவனின் புத்தி பேதலிப்பைக் கண்டு ஜனங்கள் சிரித்தார்கள், கேலி செய்தார்கள். தபார் செட்டி பைத்தியமாகி விட்டதற்காக வருந்திய ஒரே ஆள் தாசில்தார்தான். தபார் முன்பு காஃபிக்கொட்டை டிப்போவில் பணி புரிந்தபோது எழுதி வைத்த வசூல் செய்யாத வரித்தொகை 300 ரூபாய்க்கான இரு ரசீதுகளும் அப்படியே நிலுவைக் கணக்கில் இருந்தன. இத்தொகையை தபார் செட்டியிடமிருந்து வசூல் செய்ய வேண்டும். சம்பளத் தொகை இதற்கு ஈடுகட்ட முடியவில்லை. பிராவிடன்ட் ஃபண்டு தொகையைக் கொடுக்கும்போது நிலுவைப் பாக்கிக்காக வசூலிக்கப்பட்டதாக அவனிடம் கையெழுத்து வாங்கிக் கொண்டு பணத்தைப் பிடித்துக் கொள்ளத் திட்டமிட்டிருந்தார். இப்போது தபார் செட்டிக்கு பைத்தியம் பிடித்துவிட்ட தகவலையும் கேட்ட பிறகு அவருடைய நிலைமையும் பைத்தியம் பிடித்துவிடும் போலத்தான் ஆகியிருக்கிறது. பாவம், தாசில்தாருக்காக அனுதாபப்படுபவர்கள் அவரை என்ன செய்யப் போகிறார்களோ? கன்னட மொழி.